அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் இருபத்தி ஏழு நிறும மேலாண்மை, அதில் பகுதி ரெண்டு பார்க்க போகிறோம். சரிங்களா? போன வீடியோவில் என்ன பார்த்தோன்னா, நிறும மேலாண்மையில் ஈடுபடக்கூடிய நபர்கள் யார், அது இயக்குனர் அவைன்னு அவங்கள பற்றி பார்த்தோம். இயக்குனர்னா பொருள் பார்த்தோம், வரைவிலக்கணம் பார்த்தோம். முக்கிய நபர்கள், அதாவது மேலாண்மையில் முக்கிய நபர்கள் யாரெல்லாம் இருப்பாங்க சொல்லி என்ன பண்ணோம் அதில் பார்த்தோம். அதுக்கப்புறம் இயக்குனர் குழுக்கள் வந்து பார்த்தோம். சரிங்களா? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் குழுவில் அடங்கியுள்ள நபர்கள். அதாவது இயக்குனர் குழுன்னு சொல்லும் பார்த்தீங்களா, அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர், அந்த குழுவில் யார் யாரெல்லாம் அடங்கியிருப்பாங்க. சரிங்களா? அதில் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நபர்கள், அதாவது அரசால் அனுமதிக்கப்பட்ட நபர் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம போகிறதுல நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட எண்ணிக்கை, சரியா அப்படின்னு சொல்லி பாருங்கள். இயக்குனர் குழு குறைந்தபட்சம் ஒரு பெண் இயக்குனருடன் கூடிய செயல்படும் நிர்வாக மற்றும் செயல் நிர்வாகம் அல்லாத இயக்குநர்கள் மற்றும் நிர்வாக இயக்குனர் குழுவில் ஐம்பது சதவீதத்திற்கும் கொஞ்சம் குறைவின்றி செயல் நிர்வாகம் அல்லாத இயக்குநர்கள் கொண்டு ஒருங்கிணைப்பாக இருக்க வேண்டும். என்ன சொல்கிறாங்க? குறைந்தபட்சம் ஒரு பெண் உறுப்பினராக என்ன பண்ணணும், அதை இருக்கணும்னு சொல்கிறாங்க. அது செயல்படக்கூடிய இயக்குனர் செயல்பட இருக்கணும், செயல்படாத இயக்குனர்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, நிறுவனத்தில் வந்து ஒரு பேருக்காக பதவி ஏற்றுக்கொண்டு என்ன பண்ண மாட்டாங்க, மற்ற எந்த நிர்வாக ரீதியாக அவங்க என்ன பண்ணுறது இல்லை, பங்கேற்கிறது இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, ஒரு பேருக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இயக்குனரை வந்து பதவி வைப்பாங்க. சரியா? அடுத்து என்ன சொல்கிறாங்க, செயல்படும் நிர்வாக மற்றும் செயல் நிர்வாகம் அல்லாத இயக்குனர் சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இயக்குனர் குழுவில் அடுத்த ஆவணா பாயிண்ட்டு, செயல் நிர்வாகம் அல்லாத இயக்குனர் தலைவராக இருக்கும்போது. சரி, அதாவது என்னென்னா செயல் நிர்வாகம் அல்லாத, அது வேறு, அவர் என்ன பண்ணுறது இல்லை, ஒரு அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு செயலை செய்கிறதுக்கு இடம் கொடுக்காத பொழுது அவருக்கு என்ன மாதிரியான அவருக்கு தலைவராக வந்து அவருக்கு பொது பொறுப்பாக கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அது செயல்படாத நபராக இருக்கிறாரு, ஓகே, ஒரு பேருக்கு இருக்கிறாருன்னு வைங்களேன். அந்த ந அப்படி பேருக்கு இருக்கக்கூடிய நபருக்கு தலைவர் பொறுப்பை கொடுத்தோம்னா அவர் எப்படி செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது குறைந்தபட்சம் மூன்றில் ஒரு பங்கு செயல் நிர்வாக இயக்குநர்கள் சுதந்திர இயக்குநர்களாக இருக்க வேண்டும். என்ன பண்ணுறாங்க, மூணில் ஒரு பங்கு. சரி, இப்போ மூணு பேர் இருக்கிறாங்கன்னா அதில் ஒருத்தர் என்ன இருக்கணும், சுதந்திரமான இருக்கணும். ஓகே, சுதந்திரமாக இருந்தால் மற்றவங்கள சார்ந்து இல்லாமல், ஓகே, தனிப்பட்ட முடிவு முடிவுகளை எடுக்கக்கூடிய அளவு என்ன இருக்கணும், அவர் வந்து இருக்கணும். சரியா?
அடுத்து கம்பெனிகளுக்கு வழக்கமாக செயல் நிர்வாக அல்லாத இயக்குநர்கள் நபர்கள் இல்லாத நிலையில் இயக்குனர் குழு உறுப்பினர்களில் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் சுதந்திர இயக்குநர்களை கொண்டிருக்க வேண்டும். என்ன பண்ணுறாங்க, நிறுவனத்தில் இருந்துட்டு ஓகேவா, கம்பெனியில் வழக்கமான செயல் நிர்வாக, அதாவது தலைவர் அப்படிங்கிற ஒரு ஒரு இல்லை நிலை நிலை இல்லாத இருக்காங்க, தலைவரே இல்லை அப்படின்னு சொன்னால் அப்படி இருக்குதுன்னா அதுக்கு என்ன பண்ணணும், ஐம்பது சதவீத சுதந்திர இயக்குனர் இருப்பாங்கள்ல, அவங்களால என்ன பண்ணணும், அந்த நிறுவனமானது செயல்பட்டு கொண்டிருக்கும். சரிங்களா? அவங்கள வச்சு என்ன பண்ணுறாங்க, மேலாண்மை பண்ணக்கூடிய அளவில் வந்து அது இருக்கும். சரிங்களா? அடுத்து ஈனா செயல் நிர்வாக அல்லாத இயக்குனர். ஓகே, ஈனான்னு சொல்கிறாங்க செயல் நிர்வாக அல்லாத இயக்குனர். ஓகே, அவங்க வந்து செயல்படாத உறுப்பினர்களுக்கு அவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகே, செயல் நிர்வாக அல்லாத இயக்குனர் தோற்றுவிப்பாளராக இருக்கும்போது, தோற்றுவிப்பாளர்னா யாருன்னா அந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நபர். ஓகே, உரிமையாளர். ஓகே, ப்ரொமோட்டர்னு சொல்லுவாங்க. Okay, owner of the company, கம்பெனியுடைய உரிமையாளர். சரியா? அவராக இருக்கும்போது, சரியா, அல்லது அவர் தோற்றுவிப்பாளருடன் தொடர்புடையவராக இருக்கும்போது, அல்லது இயக்குனர் குழுவிற்கு சமமான மட்டத்தில் இடம்பெற்றிருக்கும் போது, அல்லது இயக்குனர் குழு மட்டத்தில் ஒரு நிலையே கீழே இடம்பெற்றிருக்கும் போது என்ன பண்ணுறாங்க, அந்த தோற்றுவிப்பாளரே செயல்படாத இயக்குனராக இருக்கும்போது, சரிங்களா, அந்த சூழ்நிலை சரி, இல்லை மற்ற உறுப்பினருடைய சமமான நிலையை பெற்றிருந்தாலும் கூட, ஓகேவா, அவருக்கு என்ன மாதிரியான அவருடைய நிலைமைகள் இருக்குது, குணநலங்கள் இருக்குது சொல்லி என்ன பண்ணுறாங்க, கீழே கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். இயக்குனர் குழு உறுப்பினர்களில் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் சுதந்திர இயக்குநர்களை கொண்டு இருக்க வேண்டும். சரி, இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா அந்த இயக்குநர்களை குறைஞ்சபட்சம் என்னன்னா ஐம்பது சதவீதம் சதவீதம் எப்படி இருக்கணும், சுதந்திரமான உறுப்பினராக இருக்கணும். ஏன் அப்படி சொல்லி சொல்கிறாங்கன்னா அப்படித்தான் என்ன பண்ண முடியும், எந்த வித முடிவு எடுத்தாலும் விரைவான ஒரு முடிவு எடுக்க முடியும், கம்பெனியுடைய நலன் கருதி செயல்பட முடியும். சரிங்களா? மற்றவர்களை சார்ந்திருக்கும் சொன்னால் அவங்க அனுமதி பெற வரைக்கும் என்ன பண்ணணும், நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாங்கிறது ஒரு குறைபாடாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து அவர்களின் வித்தியாசமான அணுகுமுறையின்படி நிறும சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு அவர்களை கீழ்கண்டவாறு வகைப்படுத்தி உள்ளது. சரி, வித்தியாசமான அணுகுமுறைனா ஒரு நிறுவனத்தை வந்து ஒரு நடவடிக்கையிலோ இல்லை ஒரு செயல்முறையை சொல்கிறேன்னு சொன்னால் எல்லாருடைய மனிதர்களுடைய எல்லாருடைய எண்ண ஓட்டங்கள் அணுகுமுறை என்பது வேறுபடும். சரியா? அந்த அணுகுமுறை வேறுபாட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணணும், முடிவுகளான இருக்கும். அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, சுதந்திரத்தன்மையை வந்து கொடுத்துட்றாங்க. சரிங்களா? இப்போ இயக்குநருடைய வகைகள் பாருங்கள். ஃபஸ்ட்டு முழு நேர இயக்குனர். சரியா? ஹோல் டைம் டைரக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, whole time full time எல்லாம் ஒரே மீனிங் தான். ஓகே, நிறுவனத்து இயக்குநராக பணிபுரியும் ஒருவர் தனது வேலை நேரம் முழுவதையும் நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக பயன்படுத்தும், மேலும் இதன் மூலமாக நிறுவனத்திற்கு வருமானம் ஏற்படும் வகையில் குறிப்பிடத்தக்க நேரடி ஆர்வத்தை காட்டுபவராகவும் முழு நேர இயக்குனர் ஆவார். என்ன பண்ணுவார் இந்த இயக்குனர் வந்துட்டு முழுக்க முழுக்க யாருடைய நலனுக்காக செயல்படுவார்? நிறுவனத்தோட நலனுக்காகத்தான் செயல்படுவார். ஓகே, அந்த நாள் முழுக்க ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா அந்த இருபத்தி நாலு மணி நேரம் எதை பற்றி தான் சிந்திப்பார்? நிறுவனத்துடைய நலனை பற்றி தான் சிந்தித்து செயல்படுவார். சரிங்களா? அடுத்து மேலாண்மை இயக்குனர். சரியா? மேனேஜிங் டைரக்டர் அப்படின்னு யார் சொல்லி பாருங்கள். இயக்குனராக நிறுவனத்தின் பணிபுரியும் ஒருவர் அதிகபட்சமாக அதிகபட்சமான அதிகாரங்களை கொண்டவருமா கொண்டவருமாக நிறுவனத்தின் நிர்வாக அதிக ஆர்வம் அதிகபட்சமாக சுதந்திரம் உடையவர். நிறுவனத்தை வழிநடத்துவதற்கும் இயக்குநர்களை கட்டுப்படுத்துவதற்கும் உரிமை இவருக்கு உண்டு. சரி, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, எம்டின்னு சொல்லுவாங்க. ஓகே, இவர் தான் என்ன பண்ணுற நிறுவனத்தை வந்து அதிகமாக எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கு உரிமை இவருக்கு இருக்குது. சரியா? இவர் வந்து நிறுவனத்துடைய அந்த நலனுக்காக அதிகம் உழைக்கக்கூடிய நபரும் யார் தான் இந்த மேனேஜிங் டைரக்டர், மேலாண்மை இயக்குனர்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், செயலாக்க இயக்குனர். சரியா? இவர் நிறுவனத்தின் முதன்மை தலைமை அதிகாரி என்ற பொறுப்பை வகிக்கிறார். என்ன பண்ணுறாரு? அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஒரு நிறுவனத்துடைய முதன்மை தலைமை அதிகாரி யார்? இந்த செயலாக்க இயக்குனர். அதாவது ஒரு முடிவு எடுக்கிறோன்னு சொன்னால் இந்த எடுக்கப்பட்ட முடிவை யார் பண்ணுற? இவர் தான் என்ன பண்ணுறாரு? அதை செயல்படுத்துகிறாரு. அந்த முடிவை என்ன பண்ணுற? இவர் தான் செயல்படுத்துகிறாரு. ஓகேவா? இவர் நிறுவனத்தின் நோக்க நோக்கங்களை நிலையை அடைய பொரு அடையும் பொருட்டு தேவையான அனைத்து முடிவுகளையும் எடுக்கும் பொறுப்பை வகிக்கிறார். மேலும் நிறுவன வெற்றிக்கு இவர் பங்கு முக்கியமானது. இன்றைய உலக உலகளவிய வர்த்தகத்தில் தலைவர் அல்லது தலைமைச் செயலர் அலுவலர் அல்லது மேலாண்மை இயக்குனர் அல்லது சிஇஓ என்ற வார்த்தை ஒரே பொருள் தரக்கூடிய இணைச்சொற்களை பயன்படுத்தப்படுகிறது. சரியா? இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சிஇஓ, தலைமை இயக்குனர், தலைமைச் செயல் அலுவலர், இதெல்லாம் என்னென்னா அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, எடுக்கக்கூடிய முடிவுகளை வந்து செயல்படுத்தக்கூடிய நபர்கள். சரியா? இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காமனான ஒரு டேர்ம். ஓகே, பொதுவான ஒரு சொற்கள். சரிங்களா? அடுத்து செயலாக்கம் இல்லாத இயக்குனர். சரியா? அப்படின்னு சொல்லி பாருங்கள். இவர்கள் நிறுவன மேலாண்மையில் அன்றாட பணிகளில் தங்களை ஈடுபடுத்தி கொள்வது இல்லை. இவர் என்ன பண்ண மாட்டாங்க, நிறுவனத்துடைய அன்றாட பணிகள் டே டு டே ஆக்டிவிட்டிஸ் இருக்குல்ல, அது என்ன பண்ண மாட்டாங்க, தன்னுடைய தன்னை வந்து ஈடுபடுத்திக்கிட மாட்டாங்க. சரியா? ஆனால் கொள்கை முடிவுகள் எடுக்கும்போது திட்டமிடல் செயல் செயல்கள் செய்யும் பொழுதும் தங்களை ஈடுபடுத்தி கொள்கின்றனர். இது மட்டுமல்லாமல் நிர்வாக இயக்குநர்களை மேற்பார்வையிடும் பொ மேற்பார்வையிடும் பொறுப்பும் பங்குதாரர்களின் நலனுக்காக செயல்படும் பொறுப்பும் இவர்களுக்கு உண்டு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எந்தவித நிர்வாகத்திலிருந்து தன்னுடைய தங்களை என்ன பண்ணுறது ஈடுபடுத்துறது கிடையாது. ஆனால் இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, மற்றவர்களை சார்ந்து, ஓகேவா, மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு முடிவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா திட்டமிடும் செயலுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க வந்துட்டு தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறாங்க. மற்றவங்க வந்து எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு இவங்க கட்டுப்பட்டு நடக்கிறாங்க. சரிங்களா? அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், இவங்களை செயலாக்கம் இல்லாத இயக்குனர். அதாவது என்னென்னா இவங்க தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவும் தெரிவிக்காமல் மற்றவங்களுடைய கருத்துக்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒத்து போவாங்க. சரியா? அவங்க தான் யார், இந்த செயலாக்கம் இல்லாத இயக்குனர். சரிங்களாப்பா? அடுத்து படிக்க அடுத்து பார்க்க போகிறது செயலற்ற இயக்குனரும் சே செயலாக்க இயக்குனருக்கும் இடையே உள்ள வேறுபாடு. ஓகே, அது செயல்படக்கூடிய இயக்கு இயக்குனருக்கும் செயல்பாடு இல்லாத இயக்குனருக்கும் உள்ள வேறுபாடு நம்ம என்ன போகிறோம் அதில் பார்க்க போகிறோம். ஓகேவா? செயலாக்க இயக்குனர்கள் முழுநேர இயக்குனர்கள் அல்லது மேலாண்மை இயக்குனர் என்ற பெயரில் பணியாற்றுகின்றனர். என்ன பண்ணுறாங்க, செயல்படக்கூடிய உறுப்பினர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முழு நேர இயக்குனர் அல்லது மேலாண்மை இயக்குனர் அப்படிங்கிற பேரில் என்ன பண்ணுறாங்க வந்து வேலை பார்க்குறாங்க. ஆனால் செயலாக்கமற்ற இயக்குனர் என்ன பண்ணுறாங்க, முழு நேரமாக இயக்குனராகவும் இருப்பதில்லை, மேலாண்மை இயக்குனராகவும் இருப்பதில்லை. இவங்க என்ன பண்ணுறது, ரெண்டுமே எந்த பதவியும் வகிக்கிறது கிடையாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, மற்றவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு வந்து இவங்க கட்டுப்படுறது மட்டும்தான் இவங்களுடைய வேலையாக இருக்குது. சரிங்களா? அடுத்து நிறுமச்சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூணின் படி இயக்குநர்களின் வகைகள். சரியா? நிறுமச்சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு படி என்ன பண்ணுறாங்க, இயக்குநர்கள் வந்து வகைப்படுத்துகிறாங்க. அது என்னென்ன வகைன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்திய குடியிருப்பு இயக்குனர். ஓகே, அதாவது இந்திய ரெசிடெ ரெசிடென்ஷியல் ரெசிடென்ட் டைரக்டர்னு சொல்லுவாங்க. ஓகே, ரெண்டு மூணு ரெசிடென்ஷியல் டைரக்டர் ரெண்டும் ஒரே மீனிங் தான். ஓகே, அப்படின்னு என்ன அர்த்தம்னா இந்திய நாட்டிலே குடியிருக்கு குடியிருந்து கொண்டு நிறுவனத்தை வந்து மேலாண்மை பண்ணக்கூடிய நபர் தான் யார், இந்த இயக்குனர். ஓகே, நான் ஓரலாக சொன்னது. இப்போ இங்கே தியரட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இந்திய நிறுவனச் சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூணு பிரிவு நூற்றி நாற்பத்தி ஒன்பது உட்பிரிவு மூணின் படி ஒரு நிறுவனத்தின் இயக்குனர் கடந்த நாற்கா நான்கா நான்காண்டில் ஒட்டு சரியா ஒட்டு காலத்தில் குறைந்தது நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்கள், அதாவது ஒத்த காலத்தினா மொத்தமாக நடத்தும். ஓகே, அது நாலு வருஷத்தை என்ன பண்ணணும், மொத்த மொத்தமாக சேர்த்து என்ன பண்ணணும், குறைந்தது நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்கள் இந்தியாவில் தங்கியிருக்க வேண்டும். அவ்வாறு உள்ளவரை இந்திய குடியிருப்பு இயக்குனர் என்று அழைக்கப்படுகிறார். என்ன பண்ணணும், நாலு வருஷத்துல என்ன பண்ணணும், நூற்றி எண்பத்தி ரெண்டு நாள் வந்து இந்தியாவில் வந்து தங்கியிருக்கணும். அப்படி தங்கியிருந்தாருன்னா அவர் பேர் நம்ம என்ன சொல்கிறோம், இந்திய குடியிருப்பு இயக்குனர் அப்படி சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ரெண்டாவது சுதந்திர இயக்குனர். ஓகே, இண்டிபெண்ட் டைரக்டர் அப்படி சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். இந்திய நிறுமச்சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூணு பிரிவு நூற்றி நாற்பத்தி ஒன்பது உட்பிரிவு ஆறின் படி இவர் ஒரு மாற்று இயக்குனர் ஆவர். என்ன பண்ணுறாங்க? இந்திய நிறுவன சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூணு உட்பிரிவு நூற்றி நாற்பத்தி ஒன்று படி என்ன பண்ணுறாங்க? நூ உட்பிரிவு ஆறின் படி என்ன பண்ணுற ஒரு மாற்று இயக்குனர், அதாவது ஒரு நபருக்கு மாற்றாக செயல்படக்கூடிய நபர் தான் யார்? இந்த சுதந்திர இயக்குனர். ஓகேவா? கீழ்கண்ட நிறுமங்கள் குறைந்தபட்சம் இரண்டு சுதந்திர இயக்குநர்களை நியமிக்க வேண்டும் அல்லது கொண்டிருக்க வேண்டும். அதை கீழே சொல்லியிருக்கக்கூடிய விதிமுறைகளுக்கிடையே என்னென்ன நிறுமங்கள்லாம் இருக்குதோ அவங்க என்ன பண்ணணும்? குறைந்தபட்சம் ரெண்டு இயக்குநர்களாக என்ன இருக்கணும்? சுதந்திர இயக்குநர்கள் வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், செலுத்தப்பட்ட மூலதனம் பத்து கோடிக்கு அல்லது அதற்கு மேல் உள்ள பொது நிறுமங்கள் என்ன பண்ணணும்? அவங்களுடைய முதலீடானது பத்து லட்சத்துக்கு அல்லது அதற்கு மேலே இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணணும்? கண்டிப்பாக அந்த சுதந்திர இயக்குனர் வந்து இரண்டு சுதந்திர நியமிக்கிறவங்க இயக்குனர் வந்து நியமிக்கணும். சரிங்களா? இரண்டாவது, பொது நிறும விற்பனையின் அளவு நூறு கோடி அல்லது அதற்கு கொண்டிருந்தால் மேலும், அதாவது அதுக்கு மேலும். சரி, இந்த என்ன பண்ணுறாங்கன்னா மிஸ்டேக்கு, அதற்கு மேலே, அதாவது என்னென்னா நூறு கோடி, அது நூறு கோடிக்கு மேலே இருந்துச்சாலும் என்ன பண்ணணும்? அவங்க வந்து கன்ஃபார்மாக அந்த சுதந்திர இயக்குநர்களை வந்து ரெண்டு பேரை கண்டிப்பாக நியமிச்சே ஆகணும். சரிங்களா? அடுத்து மூணாவது, ஒரு பொது நிறுமத்தின் கொடுபட வேண்டிய மொத்த கடன், கடன் பத்திரம், வைப்புகளின் மதிப்பு. இந்த இடத்துல பைப்புன்னு இருக்கா, அந்த இடத்துல என்னது வைப்புகள் மாற்றிக்கோங்க. சரியா? வைப்புகளின் மதிப்பு ஐம்பது கோடி அல்லது அதற்கு மேல் இருப்பின். சரியா? அது என்ன பண்ணணும்? அந்த பொது ம பொது நிறுவனத்துடைய கொடுபட வேண்டிய மொத்த கடன் சரி, இந்த கடன் பத்திரம் பார்த்தோம்ல, கடன் பத்திரம், அப்புறம் வைப்புகளுடைய மதிப்பு என்னென்ன இருக்கணும், டெபாசிட்டு ஐம்பது கோடிக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணணும்? கண்டிப்பாக அந்த இரண்டு சுதந்திர நபர் சுதந்திர இயக்குநர்கள் வந்து நியமிச்சே ஆகணும். சரிங்களா? இது வந்து கட்டாயம். புரியுதுங்களா? அடுத்து பாருங்கள், மூணாவது, சிறு பங்குதாரர்களின் இயக்குனர். சரி, அது என்னென்னா சின்ன சின்ன ஷேர் ஹோல்டர்ஸ் இருப்பாங்கள்ல, அவர்கள் சார்பாக நியமிக்கப்படக்கூடிய உறுப்பினர்கள், அவங்கள பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு பட்டியலிடப்பட்ட நிறுமம் ஒரு ஒரு இயக்குனரை இவர்கள் சார்பாக நியமிக்கலாம் அல்லது நியமனம் செய்ய குறைந்தபட்சம் ஆயிரம் அல்லது பத்தில் ஒரு பங்குதாரருக்கு இது தொடர்பான எழுத்து மூலமாக அறிவிப்பு செய்தியை வழங்க வேண்டும். என்ன பண்ணுறாங்க? இந்த சிறு பங்கு இயக்குநர்கள் என்ன பண்ணணும்? குறைஞ்சபட்சம் ஆயிரம் அந்த பங்கு ஆயிரம் நபர்களை வச்சுருப்பாங்கல்ல அந்த நிப நிறுமங்கள் பங்குதாரர்கள் தொகை அவங்களும் சரி, இல்லை பத்தில் ஒரு பங்கு பங்குதாரர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நபர்கள் என்ன பண்ணலாம்னா எழுத்துப்பூர்வமாக ஆவ ஆவணத்தை வந்து அறிவிப்பு மூலம் வெளியிட்டு இந்த பங்கு இந்த பங்குதாரர்கள் இயக்குனர் வந்து நியமிக்கலாம். சரியா? அதாவது இந்த இது சுருக்கமாக சொல்லணும்னா சின்ன சின்ன பங்குதாரர் இருப்பாங்கள்ல, அவங்க நியமிக்கப்படக்கூடிய நபர்கள் தான் யார்? இந்த இயக்குநர்கள். சரிங்களா? நாலாவது, தற்போது நடைமுறையில் உள்ள சட்ட சட்டத்தின் கீழ் நிதி நிறுவனங்கள் அல்லது கருதி அல்லது ஏதாவது ஒரு ஒப்பந்தத்தின்படியோ அல்லது மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படியோ நியமிக்கலாம். என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ உள்ள சட்ட விதிமுறைகள் இருக்குல்ல, அது எப்படி என்ன பண்ணலாம், நம்ம மத்திய அரசோடைய மத்திய அரசோட ஒப்புதல் படியோ இல்லை நம்மளுடைய விதிமுறைகள் படியோ என்ன பண்ணலாம், கீழ்கண்ட சூழ்நிலையில் வந்துட்டு நம்ம இயக்குனர் வந்து நியமிக்கலாம். சரி, அது என்னென்ன சூழ்நிலைன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு, அங்கீகரிக்கப்பட்ட நிதி நிறுவனங்கள் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நியமிக்கலாம். என்ன பண்ணுறாங்க, அங்கீகரிக்கப்படாத அரசாங்க அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் என்ன பண்ணலாம், ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு அக்ரிமெண்ட் பேஸ் படி என்ன பண்ணலாம், அக்ரிமெண்ட்டு கான்ட்ராக்ட் பேஸ் படி என்ன பண்ணலாம்னா ஒரு இயக்குனர் வந்துட்டு நியமிக்கலாம். சரிங்களா? ரெண்டாவது, மத்திய அரசு அல்லது இணையான நபர்கள், ஓகே மிஸ்டேக் இருக்குது, மத்திய அரசு அல்லது இணையான நபர்களை வந்து என்ன பண்ணலாம், நியமிக்கலாம். மத்திய அரசுடைய அந்த அந்த அனுமதிகளுக்கு கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு என்ன பண்ணலாம்னா நம்முடைய நபர்கள் இயக்குநர்கள் வந்து என்ன பண்ணலாம், நியமிக்கலாம். சரிங்களா? மூணாவது, அவ்வாறு நியமிக்கப்பட்ட நபர்கள் நிறுவனத்தின் நலனை பாதுகாக்கும் பொருட்டு செயல்பட வேண்டும். அப்படி நம்ம இந்த நிறுவனத்துடைய சட்ட விதிமுறைகள் அரசாங்க சட்ட விதிமுறை விதிமுறைக்கு உட்பட்டு நம்ம நபர்களை நியமிக்கிறோம்னா அவங்க என்ன பண்ணணும், நிறுவனத்தினுடைய எல்லா விதிகளுக்கு உட்பட்டு அவங்க நடக்கணும்னு சொல்கிறாங்க. சரிங்களாப்பா? அடுத்து அஞ்சாவது பாயிண்ட்டு, பெண் இயக்குனர், உமன் டைரக்டர். ஓகே, பிரிவு நாற்பத்தி ஒன்பது உட்பிரிவு ஒன்று கிளாஸ் ஏ. சரியா, வகுப்பு ஏன்னு சொல்லுவாங்க. அதாவது இப்படி எப்படி சொல்லணும்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பிரிவு நூற்றி நாற்பத்தி ஒன்பது உட்பிரிவு ஒன்று ஏன்னு இருக்குதா, ஏங்க என்ன சொல்லணும், கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஓகே, தமிழில் வகுப்பு ஏ. சரியா? ஒரு இயக்குனர் குழுவில் குறைந்தபட்சம் ஒரு பெண் உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஒரே ஒரு பொன் பெண் உறுப்பினராக என்ன பண்ணணும், இருக்கணும். ஓகே, கீழ்கண்ட நிறுமங்கள் குறைந்தபட்சம் ஒரு பெண் ஏற்கனவே கொண்டிருத்தல் வேண்டும். ஓகே, கீழ்கண்ட நிறுமங்கள் வந்து என்ன பண்ணணும், அந்த விதிமுறைகள் படி என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஒரு பெண் உறுப்பினர் வந்து நியமனம் பண்ணியிருக்கணும். ஓகே, ஒன்று, அனைத்து பட்டியலிடப்பட்ட பொது நிறுமங்கள். சரி, அந்த பட்டியலிடப்பட்ட நிறுமங்கள் இருக்குல்ல, அவங்க இருக்கக்கூடிய எல்லா நிறுமங்களும் என்ன பண்ணணும், ஒரு பெண் உறுப்பினர் வந்து இருக்கணும். அதாவது என்னென்னா, கம்பெனி சட்டத்துக்கு கீழே பட்டியலிடப்பட்ட நிறுமங்கள், பட்டியலிடப்பட்ட படாத நிறுமங்கள்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. சரியா? நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, இதை பற்றி நீங்கள் லெவன்த்துலேயே படிச்சிருப்பீங்க. அதே தான் இங்கேயும். சரியா? அதில் உள்ள நிறுவனங்கள் என்ன பண்ணணும், குறைந்தது ஒரு பெண் உறுப்பினராக என்ன பண்ணணும், நியமிக்கணும். சரிங்களா? ரெண்டாவது, இந்த நிறுவனத்தின் செலுத்தப்பட்ட மூலதனம் ஆயிரம் கோடி அல்லதுக்கு மேல். சரி, ஆயிரம் கோடியோ இல்லை ஆயிரம் கோடிக்கு மேலே அந்த மூலதனம் இருக்குன்னா அவங்க என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஒரு பெண் உறுப்பினர்கள் வந்து நியமிக்கணும். சரி, பெண் இயக்குனர் வந்து நியமிக்கணும். சரிங்களா? அடுத்து ஆவணம் சொல்லி கொடுத்துக்கிறாங்களா, அதில் விற்பனையின் அளவு முந்நூறு கோடி அல்லது அதற்கு மேல் இருக்கும் பொழுது, நம்ம பொருள் வந்து விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த விற்பனையோட அளவு எப்படி இருக்குது, முந்நூறு கோடியோ இல்லை அதற்கு மேலே இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? கண்டிப்பாக பெண் இயக்குனர் வந்துட்டு நம்ம நியமனம் பண்ணணும். சரிங்களா? ஆறாவது கூடுதல் இயக்குனர்கள். சரியா? கூடுதல் இயக்குனர் சொல்லி பாருங்கள். நிறுமம் ஒரு தனி மனிதனை தேவைப்பட்டால் கூடுதல் இயக்குனராக நியமித்துக் கொள்ளலாம். என்ன சொல்கிறோம்? அந்த குறைந்தபட்ச இயக்குனர் வந்து இருக்க நம்ம வச்சுக்கலாம். இல்லை அதுக்கு மேலே நம்ம தேவைப்படுதுன்னு சொன்னால் நிறுவனத்துடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டு என்ன பண்ணிக்கலாம், நபர்களை வந்து தனி மனிதன் வந்து என்ன பண்ணலாம், நிறுவனத்தில் வந்து இயக்குநர்கள் வந்து பணி நியமனம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏழாவது மாற்று இயக்குனர். அது என்ன மாற்று இயக்குனர்னா, இயக்குனர் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா எதிர்பாராத விதமாக உள்ள வெளிநாட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு கம்பெனியுடைய விஷயத்துக்காக போயிருக்காருன்னு வைங்களேன், அவர்கள் சார்பாக செயல்படக்கூடிய நபர். சரி, ஒரு நபருக்கு பதிலாக செயல்படக்கூடிய நபர். சரியா? அதான் மாற்று இயக்குனர். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு இயக்குனர் இந்தியாவில் குறைந்தது மூன்று மாதத்திற்கு மேல் இல்லை என்றால் அவருக்கு பதிலாக கூடுதல் இயக்குனரை இயக்குனர் குழு நியமிக்கலாம். நான் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஒரு இயக்குனர் என்ன பண்ணிக்கணும், கண்டிப்பாக மூன்று மாதம் வந்து இந்தியாவில் இருக்கணும். அப்படி இந்தியாவில் இல்லைன்னு சொன்னால் அவருக்கு போய் என்ன பண்ணணும், வேற ஒரு நபரை வந்து நியம நியமனம் பண்ணியிருக்கணும். சரியா? இவ்வாறு நியமிப்பதற்கு நிறுவனத்தின் செயல்முறை ஏட்டில் அங்கீகாரம் அளித்து அளித்திருக்க வேண்டும். சரி, செயல்முறை விதிகள் இருக்குல்ல, அது என்ன பண்ணியிருக்கணும், அங்கீகாரம் வந்து அளிச்சிருக்கணும். ஓகே. அல்லது பொதுக்கூட்டத்தில் ஒரு தீர்மானம் இயற்றி அதன் வாயிலாக நியமிக்கலாம். இந்த மாற்று இயக்குனர் உண்மையான இயக்குநர்களுக்கு முகவராக அல்லது பதிலாக கருதப்பட மாட்டார். இவர் என்ன பண்ணணும், மாற்று இயக்குனர் என்ன பண்ணணும், உண்மையான உறுப்பினர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவருக்கு வந்துட்டு அவர் சார்பாக செயல்படக்கூடிய நபர். ஓகே, இவரோட ஏஜென்ட்டு இல்லை பதிலாக மாட்டாங்க, கருத மாட்டாங்க. அவர் இருந்தால் இங்கே என்ன பண்ணுவாரோ அந்த வேலையெல்லாம் என்ன பண்ணுவார், இந்த மாற்று இயக்குனர் வந்து இவர் பண்ணுவார். சரிங்களாப்பா? அடுத்து எட்டாவது நிழல் இயக்குனர். சரியா? அதனால் நிழல் இயக்குனர் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இயக்குனர் குழுவில் இடம் பெறாத ஒருவர் ஆனால் நிறுவனத்தை வழிநடத்த அதிகாரம் உள்ளவர் நிழல் இயக்குனர் எனப்படுவார். இவர் என்ன பண்ணுவார், நிறுவனத்தினுடைய என்ன பண்ணுறாரு, எந்த ஒரு மேலாண்மையும் சரி எதுலேயுமே நம்ப மாட்டார். இவருடைய பேர் அடிபடவே அடிபடாது, இவரோட பேரவே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுவார், நிறுவனத்தினுடைய நலன் கருதி இவர் என்ன பண்ணுவார், அந்த இலக்கு இயக்குனர் குழுவில் வந்து இவர் இடம் பெறுவார். முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவார், வந்து இடம் பெறுவார். சரியா? பிற்காலத்தில் அவர்கள் விடுபட்டால் இயக்குநராக நியமிக்கலாம். அது விருப்பப்பட்டால் பின்னாடி உள்ள காலத்தில் அவர் விரும்பினார்னா அவர் என்ன பண்ணிக்கலாம், நிறுவனத்தினுடைய இயக்குனர் வந்து அவர் என்ன பண்ணிக்கலாம்னா பதவியை வந்து அவரை அம அமர்த்தலாம். அதுவும் அவர் விரும்பினா மட்டும்தான். சரிங்களா? ஓகேவா? பேலன்ஸை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. மற்றொரு வீடியோவில் உங்கள் எல்லாரும் சந்திக்கும் வரை அதிலிருந்து உங்களுடைய விடைபெறுவது Karthik. நன்றி, வணக்கம்.